கல்யாணம் டிவோர்ஸ் ஆயிடுச்சா, அபார்ஷன் ஆயிடுச்சா, நான் செத்து போச்சா, சரி எழுதிக்கோ, அப்படிலாம் வர நியூஸ் வந்திருக்கு.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
மஞ்சு சேச்சி கிட்ட he was actually asking her how is Bhavana, is she okay, அது இதுன்னு சொல்லிட்டு மஞ்சு சேச்சி வந்து அவங்க கிட்ட நான் இங்கே தான் ஷூட்டிங்ல இருக்கேன்னு சொன்னா, then he call me, they made a video call and we were talking. நம்மளுக்கு வேண்டி நம்ம தான் பேசணும், நம்ம தான் வந்து போராடணுங்கிற ஒரு இது வரும்போது will fight and it's actually tough.
போராட்டமா இல்லையா மேம்? ஒரு எவ்வளோ நாள்
It is very tough.
mentally you what you go through அப்படின்னு ஒன்று இருக்குல்ல மேம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டெல்லாம் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் எல்லாம் வரும்போது நானும் கொஞ்சம் இது என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி அதை ப்ரூவ் பண்ணும், அது தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு இதில் இருக்கும்.
ம்.
கல்யாணம் டிவோர்ஸ் ஆயிடுச்சா, அபார்ஷன் ஆயிடுச்சா, நான் செத்து போச்சா, சரி எழுதிக்கோ, அப்படிலாம் வர நியூஸ் வந்திருக்கு.
செத்து போயிருக்கீங்கன்னா ஐயோ கில்ட்டி.
ஆ ஆமாம் ஆமாம். அப்பா வந்து சம்டைம்ஸ் வீட்டில் இருக்கும்போது என்னைய கூப்பிட்டுட்டு வா அப்போ உட்காந்து டிவி பார்க்கலாம்லாம் சொல்லும்போது நான் வந்து பார்த்துட்டு இந்த படம் நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன்னு சொல்லி நான் மேலே ரூம் போவேன்.
புரியுது. time spend பண்ண முடியல.
So most of the time வந்து நான் என் ரூம்லேயே இருக்கேன். நான் பாட்டுக்கு டக்குன்னு பார்த்தா he just vanished. அப்பா வந்து இறந்துட்டாங்க.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்மளோட the beautiful கார்த்திகான்னு சொல்லுமா இல்லை பாவனான்னு சொல்லுமா?
நான் நான் சொன்னதான் தெரியும் நினைக்கிறேன்.
Yes, actually my close connect is my sister's name is Karthika.
Oh
So அதனால் ஆல்மோஸ்ட் she resembles you அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கா. First of all, welcome back to Tamil cinema சீரியஸாக.
thank you so much.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் கேப் இருக்குமா?
I think fourteen yes.
Fourteen years. ஆனால் ஃபோர்டீன் இயர்ஸ் கழிச்சும் உங்கள் தமிழ் அப்படியே மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஏன்னா we have been seeing like அவ்வளோ அழகாக தமிழ் பேசிகிட்டு இருக்கீங்க. இது சொல்லியிருக்காங்களா யாராவது? ஏன்னா அந்த கேப்புக்கு அப்புறமாவுமே வந்து இன்னும் தமிழ் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நான் வந்து நம்ம அசிஸ்டன்ஸ் கிட்ட எல்லாம் தமிழ்ல தான் பேசிட்டு இருக்கோம். ஆனால் எப்போவுமே இல்லை, பட் இருந்தாலும் அந்த ரொம்ப கண்டினியூஸாக நான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாளாச்சு.
அது கொஞ்சம் கஷ்டம். பட் எனக்கு தெரிஞ்சு நான் பேசுகிற தமிழில் நிறைய தப்பு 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 குட்டி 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 தப்பு.
பட் ஆனால் இன்னுமே அது அழகாக தான் இருக்குது அது பார்க்குறதுக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஏன் இவ்வளோ பெரிய கேப்?
அதான் நான் எல்லா இடத்துலையும் சொல்லி சொல்லி சொல்லி
அதுதான் இல்லை. ஆனால் உங்களுக்கே தோணி இருக்கும்ல, இப்போ இவ்வளோ பெரிய கேப் நம்ம விட்டுருக்க கூடாது அப்படின்ட்டு எதான ஒரு ரிக்ரெட் மாதிரி இருந்திருக்கா?
ஆக்சுவலி வந்து அதை ஒரு கான்ஷியஸாக நான் பிரேக் எடுக்கணும்னு சொல்லியெல்லாம் ஒன்றும் கேப் எடுக்கல. நான் வந்து மலையாளம், கன்னடாலாம் நிறைய மூவிஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம் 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 அது பண்ணிட்டு இருந்தீங்க.
பட் தமிழில் வந்து ஆக்சுவலி எனக்குன்னு ஒரு காண்டாக்ட் பர்சன் இல்லாமல் போச்சு.
ம். Okay.
I had no contact ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்து. Because அது எனக்கு எப்படி தெரியும்னா, ஆஃப்டர் ஒரு ஸோ மெனி you know எப்பயாவது சம்டைம் யாரையாவது வந்து நான் எங்கேயாவது பார்க்கும்போது வந்து அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறது இதுதான், எனக்கு வந்து உங்களை வந்து எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுனே தெரியல. நிறைய பேர்.
இல்லை, இப்போ நீங்க ஒர்க் பண்ண ஃபிலிம்ஸ்லேயே அவங்க மூலியமாவே கூட நீங்க போயிருக்கலாமே மேம்.
பட் நான் வந்து நம்பர்ஸ் நம்பர் எல்லாம் it's not that அப்போலேருந்து எனக்கு ஒரே சேம் நம்பர் அதெல்லாம் இல்லை, நம்பர் எல்லாம் மாற்றி மாற்றி மாற்றி.
ஓ யா யா ஆ ஆ ஆ ஆ ம்
ஸோ அந்த ஒரு காண்டாக்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு.
ம்
ஸோ மெனி பீப்புள் வந்து அந்த படத்துக்கேண்டி நம்ம கூப்பிடணும்னு நினச்சி இந்த படத்துக்கேண்டி வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது I think நானும் வந்து அந்த டைமில் அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கோ ஒரு ஆள் வந்து வைக்கிறதுக்கோ நானும் வந்து ஒரு எஃபர்ட் இடல போடலை அப்போல்லாம்.
ம் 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 போடல.
ஆமாம்,
சரி, ஓகே மேம். இப்போ இந்த த்ரூ அவுட் the travel அப்படின்னு இருக்கும்போது நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் அப்படின்னு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் வந்து of course Billu character, Billu and Susi character. இன்னொன்று வந்து மேஜராக ஜெயம் கொண்டான்ல வந்து உங்களோட அந்த ஸ்லாங் இருக்குல்ல, அதுக்கான மெனக்கெடல் கண்டிப்பாக அதை பற்றி பேசியே ஆகணும் மேம். Because அது அதோட தமிழ் டைலக்ட் வந்து வேற இல்லை. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக.
இல்லை, அது வந்து நான் ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படல.
ம்.
ஏன்னா அவங்க வந்து டைரக்டர் வந்து சொல்லி கொடுத்தாங்க, அது மாதிரி நான் இமிட்டேட் பண்ணேன், அவ்வளோதான். நான் தான் அந்த படம் டப்பிங் கூட பண்ணேன்.
ம்.
ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் தமிழ் தெரியும், அது கூட அவங்க வந்து இந்த திருநெல்வேலி ஸ்லாங் கொஞ்சம் யூஸ் பண்ணலான்னு சொல்லி அந்த கேரக்டர் அங்கேருந்து வர்றதுங்கிறதுனால அவங்க அவங்க சொல்லி கொடுத்தாங்க, நான் பண்ணேன், அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான். அதுக்கான டிஃபிகல்டீஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
இல்லை,
Okay ma'am. So coming to the door. The door வந்து we saw the teaser is wow அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே பர்சனல் என்கவுண்டர்ஸ்னு ஒன்று இருக்கும்ல, இந்த மாதிரி என்னைக்காச்சும் உங்களுக்கு இந்த தேஜாவு ஜமாய்வு அந்த மாதிரி எதான, இல்லை இந்த இந்த ஹாரர் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் எதா எதானா ah
தேஜாவெல்லாம் நிறைய நடந்திருக்கு, but horror experience no, nothing, absolutely nothing.
அந்த மாதிரி எதுவுமே இருந்ததில்ல.
இல்லை.
ஓகே, அப்போ இந்த ஒர்க்கிங் அட்மாஸ்பியரே வந்து உங்களுக்கு எல்லாமே புதுசாக தானே இருந்திருக்கும். ஐ மீன் சின்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னால வந்து இந்த என்னென்னு சொல்கிறது, அஃப்கோர்ஸ் அந்த பிஜிஎம்லாம் சேர்த்து இன்னும் ஒரு மாதிரி என்ஹான்ஸ்டாக தான் இருக்கும். ஒரு ஹாரர் ஃபிலிம் அந்த ஐ மீன் அந்த த்ரில்லர் ஃபிலிம் எடுக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒன்று இருக்குல்ல சார், கண்டிப்பாக அதை பற்றி.
நான் முன்னாடியும் ஒரு ஹாரர் ஃபிலிம் பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் அது ஆக்சுவலி டெக்னிக்கலி தான் அவங்க வந்து ரொம்ப பண்ணணும் தவிர ஆக்டிங் வந்து ஒன்றும் அந்த பயம்ங்கிற ஒரு எமோஷன் தான் வந்து ஜாஸ்தி டாமினேட் ஆகும் தவிர ஹாரர் ஃபிலிமுக்கேண்டி ஒரு வேற ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு அப்படியெல்லாம் எனக்கு ஃபீல் ஆகலை.
ம். ம்.
ஹாரர்னா டெஃபினெட்லி நம்மளுக்கு தெரியும் தட் பயங்கரமான ஒரு டாமினேட்டிங் ஒரு எமோஷன் என்னென்னா பயம்தான் வேணும்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுதான் நான் வந்து நான் ரொம்ப வருஷம் முன்னாடி நான் விண்டர்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன் மலையாளத்தில்.
ம்.
அது ஹொரர் இல்லை ஆக்சுவலி, பட் ஹொரர் மாதிரியே ட்ரீட் பண்ணுவாங்க.
ம்.
அதுலேயும் இருக்குது இந்த மாதிரி நிறைய ஜம்ப் ஸ்கேர் அந்த மாதிரி இந்த மாதிரி. அப்படி பார்த்தா இந்த படத்தில் நிறைய ஜம்ப் ஸ்கேர் எல்லாம் இருக்காது.
ம்.
This is a simple story. உங்கள் ஸ்டோரியில் வந்து ஒரு ஹொரர் எலமெண்ட் வந்து வந்து போகும்.
மேம், உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ செக்மெண்ட் வச்சுருக்கேன். அஃப்கோர்ஸ் இது நிறைய பேர் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. பட் இதில் வந்து ரொம்ப எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட் ஃபோட்டோஸ் அப்படின்னு காட்டலான்ட்டு, because this is one kind of ஒரு பர்சனல் டச் உள்ள ஒரு இது.
ம்
because இந்த வீடியோ கால் வந்து it is like இந்த ஆஃப்டர் எவ்வளோ இயர்ஸ் இருக்கும் மேம் கரெக்டாக?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறமா ஒரு கான்டாக்ட் அப்படின்னா இது one such special photo. And also நேரில் போய் ரொம்ப நாள் கழித்து சந்திச்சு மீட் பண்ணி அந்த மொமெண்ட் மேம்.
நான் ஆக்சுவலி டோர் படத்தோட ஷூட்டிங்கில் சென்னையில் தான் இருந்தேன்.
ம்.
அப்போ மஞ்சு சேச்சி வந்து was working with him.
ம்.
So Manju சேச்சி கிட்ட he was actually asking her how's Bhavana, is she okay, அது இதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டதா சொல்ல சொன்னாங்க.
ம்.
நானும் வந்து கேட்டதா சொல்ல சொன்னேன்.
ம்.
தென் மஞ்சு சேச்சி வந்து அவங்கக்கிட்ட நான் இங்கே தான் ஷூட்டிங்கில் இருக்கேன்னு சொன்னேன். Then he call me, he they made a video call and we were talking. அது வந்து ஒரு மெமரி மாதிரி தான் நானும் அதை எடுத்தேன், ஒரு memory. But then he invited.
இங்கே வாங்க, இன்னும் லொக்கேஷன் வாங்குங்கிற மாதிரி.
ம். ம்.
தென் லொக்கேஷன் போயிட்டு அங்கே இருந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம லஞ்செல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ஷூட்டிங் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
யா, அது ஒரு one such beautiful memory நினைக்கிறேன்.
Yeah yeah yeah
Of course Manju ma'am பற்றி பேசும்போது லைக் அந்த விமன் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் பார்க்குறது வந்து ரொம்ப ரேராக இருக்குது. நம்ம இண்டஸ்ட்ரின்னு இல்லை, ஜென்ரலாகவே விமன் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் வந்து ரொம்பவே ரேராக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அதை பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஸோ அஃப்கோர்ஸ் மஞ்சு மேமோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்.
மஞ்சு சேச்சி, சம்யுக்தா சேச்சி, கீது சேச்சின்னு சொல்லிட்டு அவர் they're all like my sisters.
ம்.
என்னோட ஓல்டர் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் அவங்கெல்லாம். ஸோ நாங்கள் எங்களுக்கு வந்து டைம் இருக்கும்போது நம்ம வந்து ஹேங் அவுட் பண்ணுறது, அட்லீஸ்ட் ஒரு one day or maybe half day சும்மா ஸ்பெண்ட் பண்ணி சும்மா ஏதோ இந்த என்ன சொல்கிறது, சும்மா பேசிகிட்டே இருக்கிறது, அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஒரு சின்ன ஒரு ஹாப்பி ஃபன் மூமெண்ட் மாதிரி.
ம்.
ஸோ எல்லாரும் வந்து ஃப்ரீயாகி கிடை கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். பட் கிடைச்சா we'll definitely plan and we'll get together.
So அது ஒரு இன்னொரு பியூட்டிஃபுல் மேம். இன்னொன்று வந்து மேம், நான் இது இது ஏதோ லாங் பேக் கொடுத்த இன்டர்வியூ, அதில் வந்து நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தீங்க, I am a fighter and I will always remain the same அப்படின்ட்டு. இது ஒரு ஆர்டிக்கல் நீங்கள் கொடுத்துருந்தீங்க. I am a fighter அப்படின்னு சொல்கிறது வந்து it is like I could sense that இது எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. பட் ஆனால் this suits for everybody. I'm a fighter no matter what, உங்களுக்காக நீங்கள் தான் ஃபைட் பண்ணணும். ஸோ அந்த லைன் பற்றி ma'am, because you like sharing கோட்ஸ்ன்ட்டு உங்கள் சோஷியல் மீடியா பார்த்தா தெரிஞ்சது. ஸோ அதான் அதை பற்றி.
லைஃப்பில் வந்து சில சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்மளை இந்த மாதிரி ஆக்கிடும்.
ம்.
Because நம்மளுக்கேண்டி நம்ம தான் பேசணும், நம்ம தான் வந்து போராடணுங்கிற ஒரு இது வரும்போது we'll fight, that's all. Because I was thinking that you know I didn't do anything wrong, so why should I be crucified and சஃபருங்கிற மாதிரி ஒரு தாட் வந்துச்சு எனக்கு.
ம்.
ஸோ அதுக்கு தான் வந்து to fight you know and it's actually tough even if we didn't do anything wrong. அதுக்கு இருந்தும் நானே ஃபைட் பண்ணணும், நானே அதை ப்ரூவ் பண்ணணுங்கிற ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்து it's actually tough. It's very sad.
அது ஒரு போராட்டமா இல்லையா மேம்? ஒரு எவ்வளோ நாள் போகும்?
It is very tough, yes, because sometimes வந்து every day is a struggle.
ம்.
காலையில் எந்திரிச்சு வந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு நம்ம வந்து இந்த வா இந்த டே முடிக்கணுங்கிற ஒரு இது வரும்போது வந்து what is this, what I like, what kind of life அப்படின்னு சொல்லிட்டு இது வரும்.
முடிக்கணும். ம்.
பட் நெக்ஸ்ட் டே அப்படி இருக்காதுங்கிற ஒரு பாசிட்டிவ் ஃபீலில் நம்ம முன்னாடி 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 போக வேண்டியதான்.
ம்.
நெக்ஸ்ட் டே மேபி நல்லதாக இருக்கலாம், மேபி ஒர்ஸ்ட்டாக இருக்கலாம்.
தெரியாது. ம்.
அப்போ வந்து okay, next day maybe is going to be பெட்டருங்கிற ஒரு இதில் போக வேண்டியதான்.
ஸோ ஒரு ஒரு பாசிட்டிவ் நோட்டில் மூவ் பண்ணிட்டு இருக்கலாம். Okay, this one was my favourite. I think உங்கள் அப்பா எடுத்தது அப்படின்னு நீங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ
I think இது வந்து I was in my seventh or eighth maybe.
ம் ம் ம்.
அப்பா வந்து எடுத்தது. இந்த டோர் படத்தில் இது யூஸ் பண்ணியிருக்கேன். என் வீடு காமிக்கும் போது ஒரு ஃபோட்டோ எனக்கே சர்ப்ரைஸ் ஆக்சுவலி. அண்ணா வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஃப்ரேம் பண்ணி வைக்கும்போது அதுலேருந்து தான் நான் கிளிக் பண்ணேன்.
ஆ ஆ
இதெல்லாம் பழைய ஆல்பமில் இருக்கும்.
எஸ்.
ஸோ சும்மா அது பா பார்த்தோன்னே எனக்கும் ஒரு இது வந்து நான் சும்மா வந்து போஸ்ட் பண்ணேன்.
ஒன் சச் மெமரியில ஸோ சைல்ட்ஹுட்ல எப்படி Bhavana, சுட்டி குழந்தையா இல்ல நாட்டி?
Yeah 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 I was very naughty, I was very talkative.
ம்.
ரொம்ப அம்மா கிட்ட எல்லாம் கேட்டிங்கன்னா வந்து ஒரு பத்து கதை இருக்கும் என்னை பற்றி சொல்கிறதுக்கு.
<laughs> ஆ.
ஸோ எஸ்,
நீங்க அப்பா செல்லமா, அம்மா செல்லமா?
ரெண்டு பேரோடையும்.
ரெண்டு பேரும்.
ம்
ஓகே. அண்ட் ஆஃப் கோர்ஸ் நீங்க பிரதர் பத்தி சொல்லும்போது இந்த
அண்ணா வந்து ஆக்சுவலி கொஞ்சம் குவைட் டைப்பு, வந்து என்னோட ஆப்போசிட் மாதிரி இருக்கும்.
ஓகே.
பட் அவங்க வந்து அண்ணா வந்து கொஞ்சம் அம்மா கிட்ட தான் க்ளோஸு. நான் வந்து ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவேன்.
இந்த பிரதர் சிஸ்டர் அந்த ஜென்ரலாகவே இந்த பாண்ட் வந்து அஃப்கோர்ஸ் நல்லா அடிச்சுக்கிட்டாலுமே வந்து அந்த பாண்ட் வந்து very special bond. So brother கண்டிப்பாக.
Yeah, that is definitely there. நானும் அண்ணாவும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்தாலும் அண்ணாவும் அண்ணாவோட பாய்ஸ் டீம்லலாம் ஏதாவது சண்டை வந்து யாராவது அண்ணா கிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா நானே போயிடுவேன்.
ஆஹா!
ஐ மீன் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போது எதுக்கு வந்து அண்ணா கிட்ட அண்ணா பற்றி இப்படி பேசுகிறேன், அண்ணா கிட்ட இப்படி பேசுகிறேன்னு சொல்லி நானும் வந்து வடியெல்லாம் எடுத்து அடிப்பேன் அந்த மாதிரி எல்லாம்.
ஐயோ! என்ன?
லைக் ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அந்த டைம்லலாம் இருக்கும்போதெல்லாம்.
ஆ, ஆ, ஆ.
ஸோ இப்போ கூட அவங்க சொல்லுவாங்க, என்னைய வந்து பார்த்தாலே இவளுக்கு பிடிக்காது, வந்து திட்டிகிட்டே போவான், ஆனால் இன்னொருத்தர் வந்து என்ன திட்டினா இவ தான் வந்து கேட்பான்னு சொல்லிட்டு.
அப்பவே ஒரு ரெபலா இருந்தீங்க போல கண்டிப்பா.
ம் ஆமாம்.
Okay, happy to hear ma'am. Next இந்த கோட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
Me being so glad that we only live once because I cannot do this shit again.
<laughs> இது வந்து ரொம்ப எனக்கு காலையில இதை பார்க்கும்போது ரொம்ப ரிலேட்டபிளா இருந்ததா டக்குன்னு வர நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை, சம்டைம்ஸ் அப்படிதான். சம்டைம்ஸ் வந்து என்னடா வாழ்க்கை இது, டெய்லி வந்து ஒரு போராட்டம் மாதிரி இருக்கு.
ஆ. ம். ஆ.
டெய்லி வந்து நான் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் மாதிரி வந்து ஓகே இன்னைக்கு எப்படியோ நைட்டு வந்துச்சு பார்த்து சாமி தூங்கலாம், நாளைக்கு எந்திரிச்சாலும் இதே ரியாலிட்டி தான்ங்கிற மாதிரி ஒரு ஒரு இது இருக்கும்.
தூங்கிடலாம். ம்.
ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும், வந்து வந்து போய் போய் போய். இது சோஷியல் மீடியாவில் இல்லை இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு நான் சிரிச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ போடுறது வந்து that doesn't mean நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ம்.
மேபி ஒரு நாள் ஒரு டைமில் நான் ஹாப்பியாக இருந்தேன், அது மேபி அது போடும்போது கூட நான் சேடாக கூட இருந்திருக்கலாம்.
True, true, true. ம், ம், ம்.
இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ சும்மா போடலான்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம். அது பார்த்து வந்து இவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க பாருங்கள் வீடியோலாம் போட்டிருக்காங்க, that is so wrong.
ம், ம், ம்.
அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து நான் டிப்ரெஷனில் இருக்கேன், நான் அழுதுட்டு இருக்கேன், நான் சேடாக இருக்கேன்னு சொல்லி யார்கிட்டயும் சொல்கிறதும் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. I always want to keep a happy front.
பிடிக்காது. ம்.
அது வந்து மேபி ஒரு கெட்ட பழக்கமாக இருக்கலாம்.
ம், ம், ம்.
இந்த இதே மாதிரி தான் இது நான் எங்கேயோ பார்த்த உடனே கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்ட ஒரு இதுதான். லைக் you know sometimes எல்லாருக்கும் ஒரே ஒரு லைஃப் தான், லைஃப் is ஷார்ட்னு சொல்லும்.
True, true.
நம்மளுக்கு வேல்யூ இருக்குது, but at the same time நிறைய ஸ்ட்ரகிள்ஸும் நிறைய ப்ராப்ளம்ஸும் வருதும்.
ம், ம்.
எப்படா இது முடியும், இன்னுமா மறுபடியும் வந்து இது இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ நல்லதுங்கிற ஒரு ஒரு இது தாட்டில் வரும்போது போட்டது தான் இது.
ம். ம், ம், ம். அத போட்டது. ஓகே. இன்னொன்று முக்கியமான விஷயம், இது நீங்கள் சொல்லணும்னா சொல்லணும், இல்லை நான் ஸ்கிப் கூட பண்ணலாம் ma'am. Because when when you're a public figure அப்படின்னு ஒன்று இருக்கும்போது ஈஸியாக will be என்னன்னு சொல்கிறது, ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு மெட்டீரியல் டு டாக் அபவுட். என்ன வேணாலும் ஜட்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்களா, ஒரு ஹாப்பி ஃபோட்டோ போட்டிருந்தாலுமே நீங்கள் என்ன கோ த்ரூ பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஈஸியாக காசிப்ஸ் ஒன்று வந்துடும்.
அஃப்கோர்ஸ் இதுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. பட் ஆனால் mentally how you went through அப்படின்னு ஒன்று இருக்கும்ல இப்போ. ஏன்னா பர்சனல் லைஃப் வச்சு கேள்வி கேட்கும்போது, இப்போ ஒரு ஒரு பக்கம் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சோ, இந்த மாதிரி ஒரு வாட்டி I think உங்களுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்லாம் கூட கூட வந்தது. எனக்கு அதுதான் புரியவே இல்லை, ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்காக இருந்தாலும், mentally what you go through அப்படின்னு ஒன்று இருக்குல்ல மேம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டெல்லாம் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் எல்லாம் வரும்போது நானும் கொஞ்சம் இது என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி அதை ப்ரூவ் பண்ணும், அது தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு இதில் இருக்கும்.
ம்.
ஆஃப்டர் சம் டைம் நான் will be thinking, சொல்லட்டும், சரி எழுதிக்கோ, கல்யாணம் டிவோர்ஸ் ஆயிடுச்சா, அபார்ஷன் ஆயிடுச்சா, நான் செத்து போச்சா, சரி எழுதிக்கோ, அப்படியெல்லாம் வர நியூஸ் வந்திருக்கு.
ம். ஐயோ!
அந்த மாதிரி யா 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 ஆ ஆமாம் ஆமாம் அப்படிலாம் நியூஸ் வந்திருக்கு.
செத்து போயிருக்கீங்கன்னா? ஐயோ!
ஸோ அதுக்கு வந்து ஒரு after point of time will be like இப்படின்னு இருக்கும்.
ம்.
But yeah, I'm also human. Sometimes இந்த ஃபேக் நியூஸ்னால சம் ரூட் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது sometimes will be like heart broken. வந்து they don't know anything about me.
ம்.
என்னை பற்றி தெரியாது, நான் எப்படி பேசுவேன்னு தெரியாது. சினிமாவில் பார்க்குறத தவிர, ஒரு இன்டர்வியூவில் பார்க்குறத தவிர, பர்சனலி who ஆம் ஐங்கிறது ரொம்ப க்ளோஸாக.
அண்ட் ஆல்சோ சோஷியல் மீடியாலுமே நீங்கள் கப்புலாக ஏதோ இல்லை ஃபேமிலி ஃபோட்டோஸே பெருசாக ஷேர் பண்ணுறதே இல்லைல்ல நீங்கள் சிங்கிளாக இருக்கிறது.
ம் நான் ஆ நான் அவ்வளோ வந்து எனக்கு போடணும்னு தோண ஃபோட்டோஸ் போடுவேன், அவ்வளோதான்.
ஆ. அவ்வளோதான். ஆ, ஆ. ம்.
இது வந்து எல்லாரையும் ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கேண்டி வந்து என்ன பண்ண முடியும்? நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன், நான் இன்னும் வந்து நான் டிவோர்ஸ் எல்லாம் ஒன்றும் ஆகலை, நான் கல்யாணத்தில் தான் இருக்கேன், டெய்லி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க முடியுமா?
ம். True, true, true.
அதுவும் இல்லாமல் டெய்லி வந்து இப்போ அம்மா கிட்ட நான் டெய்லி இருக்கேன், அம்மா கிட்ட நான் ஒரு செல்ஃபி கூட எடுத்ததில்லை. Because we don't think like that.
Yeah. ம்.
வந்து சும்மா எனக்கு வந்து ஹாப்பி மதர்ஸ் டேக்கு மட்டும் ஒரு அம்மா ஃபோட்டோ போடுறது அதெல்லாம் வந்து எனக்கும் வந்து ஏதோ I'm like yeah okay I love my mother, யாருக்கிட்ட நான் ப்ரூவ் பண்ணணும்னு இருக்கும் எனக்கு.
உடன்பாடு இல்ல. எஸ்.
எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறது. ஸோ சோஷியல் மீடியா கூட ஆக்சுவலி வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோ பண்ணாலோ இல்லை ஒரு மூவியோட இது மட்டும்தான் நானும் யூஸ் பண்ணுவேன். என்னோட லைஃப்பில் வந்து நான் எல் எங்கே எங்கே போகிறேன் அது இது இதெல்லாம் சும்மா சும்மா ஏதோ ஸ்டோரி போடுவேன் தவிர யாருக்கு இது வந்து நான் ப்ரூவ் பண்ண பண்ணணுங்கிற ஒரு பாயிண்ட் வரும்போது தான் நான் அது எனக்கு எதுக்குன்னு கேட்பேன். நான் எல்லாரும் வந்து அவங்க ஃபோட்டோவே போடல, இப்போ பாருங்க அவங்க டிவோர்ஸ் ஆயிருக்குன்னா அப்படி அப்படி நினைக்கிறேன்னா சரி வச்சுக்கோங்க, நான் என்ன பண்ண முடியும் இப்போ? இல்லை இல்லை அப்படி இல்லை, நான் உடனே நான் நாளைக்கு ஃபோட்டோ போடுறேன்.
இல்ல. அ இது கூட சரி பரவால்ல. நீங்க செத்து போயிட்டீங்கன்னா எப்படி ரூமர்ஸ் வர்றது தான் எனக்கு புரியவே இல்ல.
ஆ அதெல்லாம் முன்னாடி வந்து ஆமாம், இதெல்லாம் சும்மா அவங்களுக்கு just like a click bait.
ஐயோ! ம்.
பின்ன என்ன பண்ண முடியும்? Like we cannot like you know track every bot, every person you know and say நீங்கள் இப்படி எழுதக்கூடாது இப்படி.
True, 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 true.
After a point of time they will only realise. அவங்க வந்து லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு மெச்சூரிட்டி வரும்போது they will only feel you know ashamed of themselves. நான் இப்படியெல்லாம் வந்து பிஹேவ் பண்ணியிருக்கோம், இப்படியெல்லாம் எழுதியிருக்கோம்னு சொல்லி ஹோப்ஃபுல்லி இல்லாமல் இருக்கிறவங்களும் இருக்கலாம் இருக்கலாம். அவங்களோட லைஃப் அவங்களுக்கு, நம்மளோட லைஃப் நம்மளுக்கு.
Well said ma'am, seriously. Next ma'am, ஒரு சில வார்த்தைகள். அ இந்த வார்த்தைகளுக்கு உங்களுக்கு என்ன மைண்ட்ல தோணுதோ அது. அவமானம்.
அது ஒரு வார்த்தையில நான் எப்ப எப்படி சொல்றது?
அதான் அதான் மேபி உங்க லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட், அதை நான் அதை நான் மறக்கவே மாட்டேன் அந்த மாதிரிலாம். நீங்க இன்சிடென்ட் ஷேர் பண்ண வேணாம். பட் அவமானம் உங்க லைஃப்ல வந்துச்சுன்னா ஹவு?
அவமானம் is insult மாதிரி இல்லை?
Insult, S.
அப்படி வந்து நான் மறக்க முடியாத ஒரு இன்சல்ட் எல்லாம் என் லைஃப்ல இல்லை. லைக் ஐயோ இது நான் வந்து எனக்கு மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி எனக்கு இப்போ எதுவும் வரல, மைண்டில் வரல.
அந்த மாதிரிலாம் இல்ல. இருந்ததில்ல. Okay, next guilty.
Guilty வந்து, யா, கில்ட்டி வந்து சே வந்து I lost my father in two thousand fifteen.
ம்.
Two thou அப்போ அந்த டைமில் வந்து சி அப்பா அம்மாங்கிற ஒரு ஃபிகர் வந்து நம்மள நமக்கு மனசில் வந்து லைஃப் லாங் அவங்க நம்ம கூட இருக்குங்கிற ஒரு தாட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இவங்க இல்லாமல் ஒரு நாள் வருங்கிற சொல்லி நம்ம யோசிக்கவே மாட்டேன்.
ம். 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 ம்.
ஸோ அப்பா வந்து சம்டைம்ஸ் வீட்டில் இருக்கும்போது என்னைய கூப்பிட்டுட்டு வா அப்போ உட்காந்து டிவி பார்க்கலாம்லாம் சொல்லும்போது நான் வந்து பார்த்துட்டு இந்த படம் நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன்னு சொல்லி நான் மேலே ரூம் போவேன். So most of the time வந்து நான் என் ரூம்லேயே இருக்கேன்.
புரியுது. டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல.
நான் பாட்டுக்கு டக்குன்னு பார்த்தா he just vanished. அப்பா வந்து இறந்துட்டாங்க. அப்புறம் நான் யோசிச்சா வந்து நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலங்கிற ஒரு கில்ட் இருக்குல்ல, அது அடிக்கடி வந்து எனக்கு தோணும்.
ம்.
That too he used to call me every time, வா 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 இந்த படம் பார்க்கலாம். அம்மா அப்பா வந்து பார்க்குறது மேபி ஓல்டு படமாக இருக்கலாம், நல்ல படமாக இருந்தால் கூட நான் பார்த்துருக்கேங்கிற ஒரு காரணத்துக்கே நான் ரூம் போவேன்.
ம். புரியுது. ம்.
எதுக்குன்னா நான் சும்மா புக்கு படிச்சுட்டு இருக்கிறதுக்கோ மொபைல் நோண்டிட்டு இருக்கிறதுக்கோ ஏதோ பண்ணிக்கிறதுக்கு.
ம்.
பட் அந்த டைமில் நான் இன்னும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாமேன்னு வந்து ஒரு கில்ட்டி.
இப்போ வரைக்கும் இருக்கு. ஓகே. ரிக்ரெட்.
ரிக்ரெட் வந்து மேபி யா மேபி வந்து that twenties டைமில் இன்னும் கொஞ்சம் கரியர் ஓரியன்டாக கொஞ்சம் கரியர் ஃபோக்கஸ்டாக கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாமேங்கிற ஒரு கேர்லெஸ் இல்லாமல் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணியிருக்கலாமேங்கிற ஒரு
ம். கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம்ல. பண்ணியிருக்கலாம் அப்படி. Inferiority complex.
Inferiority complex வந்து எனக்கு வந்து ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ இல்லை.
ம்.
பட் என்னோடய ஃப்ளாஸ் வந்து எனக்கு நல்லா தெரியும். அதனால நான் எப்போவுமே அதை பார்ப்பேன்.
ம்.
லைக் வந்து நான் குண்டா தெரியுதா, இல்லை வந்து என் மூஞ்சி இப்படி இருக்கா அப்படி இருக்கா அதெல்லாம் சொல்லிட்டு என் வாய்ஸு அதெல்லாம் வந்து என்னோட கொஞ்சம் கொஞ்சம் ட்ராபேக்ஸ் வந்து நான் நோட்டீஸ் பண்ணிகிட்டே இருப்பேன்.
அது ப்ராப்பரா இருக்கணும். ஓகே. ம். ம்.
ரொம்ப ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி அவ்வளோ இல்லை.
அந்த மாதிரி இருந்ததில்ல. Okay. Financial crisis.
Financial crisis வந்து டச்சோட எனக்கு இது வரைக்கும் அவ்வளோ ஒரு Financial crisis மாதிரி எனக்கு அந்த மாதிரி வரல.
Super. ம்.
பட் அது வந்து ஆக்சுவலி வந்து டாக்கிங் அபவுட் it, இப்போ ரீசெண்டாக என்கிட்ட ஒரு ஆள் வந்து சொன்னாங்க தட் ஃபினான்ஷியல் க்ரைசஸை விட லைஃப்பில் பெரிய க்ரைசஸே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க என்கிட்ட.
ம். ம்.
நான் சொன்னேன் அப்படியா? சொன்னாலும் அவங்க நீங்களே சொல்லுங்கள் வேறு என்ன. நான் சொன்னேன் ஹெல்த்து ஹெல்த் க்ரைசஸ் வந்தால் ஃபினான்ஷியல் க்ரைசஸை விட பெருசாக தெரியல சொல்லும்போது அவங்க யோசிச்சாங்க.
ம்.
நான் சொன்னேன் ஃபினான்ஷியல் க்ரைசஸ் ஓகே, பைசா எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, சேம் டைம் உங்களுக்கு ஒரு பெரிய வியாதினா நீங்கள் வந்து எனக்கு பைசா இல்லாமையே நான் இருந்திருக்கலாம்னு தோணும். ஹெல்த் க்ரைசிஸ் வரும்போது எல்லாமே அதுதான் இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
சின்ன ஒரு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் போனாலே நம்ம வந்து இதுதான் பெரிய தோணும்.
டல் ஆயிடுவோம். ம்.
Because நம்மளோட We are taking it for granted நம்மளோட you know உடம்பு. அது சொன்னோடனே தென் he was saying ஆமாம்ல கரெக்டு அப்படின்னு. Because எனக்கு வந்து அப்படி தான் தோணுது.
ம்.
ஃபினான்ஷியல், ஆமாம், எல்லாரும் வந்து எப்போவுமே கையில் பைசா இருக்கிற மாதிரி இருக்கு, கஷ்டம் வரும்.
இருக்காது. ம்.
But maybe next day or maybe next சம்பாதிக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம், அட்லீஸ்ட் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு.
புரியுது. We can make money எப்படி இருந்தாலுமே.
but பட் ஹெல்த் வந்து எனக்கு அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம், அதான் அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் ஹெல்த் வாங்கலாம்னு சொல்ல முடியாது, நம்ம தான் அதை கஷ்டப்படணும்.
ஹெல்த், எஸ். அது இருந்தால் தான் மணியே <laughs> பண்ண முடியும். கஷ்டம்.
So I think health crisis is the biggest crisis.
Okay, next. துரோகம்.
துரோகம் இஸ் நம்ம வந்து ரொம்ப க்ளோஸாக ரொம்ப மேபி பயங்கரமாக இருக்கிற ஒரு ஆள், அவங்க வந்து அந்த மாதிரி மேபி நம்மளை பார்க்கணும்னு இல்லை.
ம்.
அவங்க வந்து நம்மளை பற்றி ரொம்ப தெரிஞ்ச தெரியாதவங்க ஏதோ சோஷியல் மீடியாவில் பேசுகிறாங்க, அது ஓகே.
ட்ரூ.
ரொம்ப தெரிஞ்சவங்க ஏதாவது அந்த மாதிரி பேசுகிறேன்னு தெரியும் போது ரொம்ப ஒரு மாதிரி துரோகம் மாதிரி இருக்கும்.
கஷ்டமா இருக்கு.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.